சமாதானத்தின் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும், குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும் என்று மொழிந்த அன்பின் தந்தையே, இயேசுவே, தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக, ஏழைகளின் பிள்ளைகளை காப்பாராக என்று திருப்பாடல் 72:4 சொன்ன அன்பு தந்தையே, மழை வெள்ளத்தில், போரினால், பஞ்சத்தால், நோயினால் வாடி தவித்து வீடு இழந்து உண்ண உணவும் உடையும் தங்க இடமும் இல்லாமல் வாடும் ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பாரும். ஒவ்வொருவரின் துன்ப துயரங்களை கருணை கண்கொண்டு பார்த்து இந்த மழையை காற்றை இறையாதே என்று கட்டளையிட்டு கடும் புயலை அமைதியாக்கினீரே, அதுபோல இப்போதே எங்கள் சகோதர சகோதரிகளின் துயரங்களை நீங்க கட்டளையிடும் தெய்வமே, நீர் அன்பும் இரக்கமும் கருணையும் நிறைந்த தெய்வம். இன்றைய நாளில் கண்ணீரில் வாடும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரின் கண்ணீரையும் பார்த்து இரக்கம் கொள்ளும். அப்பா, அடைக்கல பாறையாயிரும். எங்களை நீர் ஆதரிக்காவிட்டால் வேறு யார் ஆதரிப்பார்? நீரே எங்கள் துன்ப துயரங்களிலிருந்து விடுதலை தந்து எங்கள் வாழ்வு இயல்பான வாழ்வை நோக்கி நகர அருள் புரிய வேண்டுகின்றோம். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்தினேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே வரும் என்ற வாக்கின்படி உம் உதவியை நாடி கண்ணீர் கடலாய் நிற்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே, எங்கள் கண்ணீரை பார்த்து பதில் தாரும். எங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றும் அன்பு தெய்வமே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.